அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசுவோம், அரசியல் பழகுவோம், அரசியல் செய்வோம். மேடைக்கு மேடை நல்லாட்சி தர்றதா பேசக்கூடிய நம்ம தமிழக முதல்வர் அப்பா அவர்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாமன்ற உறுப்பினராக என்னுடைய சில கேள்விகள். அப்பா, எது அப்பா நல்லாட்சி? போன ஆட்சியில மின்கட்டண உயர்வுக்கு போராடிய நீங்க உங்க ஆட்சியில மின் கட்டண உயர்வை அமல்படுத்தியது நல்லாட்சியா? போன ஆட்சியில சொத்து வரி உயர்வுக்கு போராடின நீங்க உங்க ஆட்சியில 2 முறை சொத்து வரி உயர்வை அமல்படுத்தி வருடம் வருடம் 7% சொத்து வரி உயர்வை அமல்படுத்தலாம்னு சொல்லி தீர்மானங்கள் நிறைவேற்றுறது நல்லாட்சியா? இது போக குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, பாதாள சாக்கடை கட்டண வரி உயர்வு, இதெல்லாம் போக சாலை வரி உயர்வு, வாகன வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, இது போக பேருந்து கட்டண உயர்வு, இது போக கூடுதலா பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, இப்படி எல்லா வரி உயர்வையும் மக்கள் தலைமையில சுமத்திட்டு நீங்க போதாத குறைக்கு டாஸ்மாக்ல விற்கக்கூடிய மதுவையும் நீங்க வந்து 10 to 20 to 30% விலை உயர்வு படுத்திருக்கீங்க. இவ்வளவு விலை உயர்வு பண்ணிட்டும் நீங்க தமிழகத்துடைய கடன் பாரத்தையும் உயர்த்திருக்கிறீங்க. அதாவது போன ஆட்சியில 4,40,000 கோடின்னு சொல்லி உங்க நிதி அமைச்சர் கொடுத்த அந்த கடன் சுமை 2025 உங்க நிதி அமைச்சர் மீண்டும் கொடுத்த அறிக்கையில 9,40,000 கோடின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஒண்ணு கடன் வாங்கி ஆட்சி பண்ணுங்க, இல்லைன்னா வரியை உயர்த்தி ஆட்சி பண்ணுங்க. நீங்க வரியை உயர்த்தி மக்கள் தலையில வரி சுமையும், கடனை வாங்கி மக்கள் தலையில கடன் சுமையும் செலுத்தி எதிர்காலத்துல இந்த கடன்களுக்கு கூடுதலா மக்கள் வரி பணத்துல இருந்து தான் நீங்க வட்டி கட்டுவீங்கன்னா கூடுதலா வரியையும் நீங்க உயர்த்த தானே செய்யணும். இதுவாப்பா நல்லாட்சி? கேள்விகள் தொடரும். நன்றி.